Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். எலக்ட்ரோ பாண்ட் ஸ்கீமை தடை பண்ணதிலிருந்தே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களுக்கு மிரட்டல் கொடுக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக இடைவிடாமல் பாஜக பண்ணிட்டு தாங்க வராங்க. அந்த வகையில் இந்த முறை இருபத்தோரு ரிட்டையர்டு நீதிபதிகளை ஒரு கடிதத்தை அனுப்ப சொல்லி சந்திரசூட் அவர்களுக்கு ஒரு மிரட்டலை கொடுத்துருக்கு இந்த பாஜக. ஏன் இது பாஜக கொடுத்துச்சு அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த இருபத்தோரு நீதிபதிகளுடைய பேக்ரவுண்டை எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணோம். செக் பண்ணதில் அத்தனை பேருமே பாஜகவில் ஏதோ ஒரு வகையில் சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்டை எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம வெளியிட போகிறோம். அது மட்டும் கிடையாது, வடிவேலு டைலாக் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது மண்டையை மறைச்சியே கொண்டையை மறைச்சியா அப்படின்ற மாதிரி இந்த இருபத்தோரு நீதிபதிகள், ரிட்டையர்டு நீதிபதிகள் இருக்காங்கல்ல, இவங்க ஏற்கனவே சந்திரசூட் அவர்களுக்கு ஒரு இதே போல ஒரு மிரட்டல் கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. அது எந்த விஷயத்துக்காக அனுப்புனாங்க, அந்த லிஸ்ட்ல இந்த இருபத்தோரு நீதிபதிகள்ல பதினோரு நீதிபதிகள் இடம்பெற்றிருப்பதையும் நம்ம கண்டுபிடிச்சு எடுத்திருக்கோம். அது மட்டும் கிடையாது, இந்த இருபத்தோரு நீதிபதிகள் லெட்டர் அப்படி அனுப்பின உடனேயே பிரதமர் modi ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன, அது மட்டும் கிடையாது, இந்த இருபத்தோரு நீதிபதிகளுக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக சந்திரசூட் அவர்கள் ஒரு தரமான விஷயத்தை பண்ணியிருக்கிறாரு. இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே அறுநூறு வக்கீல்கள் இதே போல சந்திரசூட் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்புனாங்க. அந்த அறுநூறு பேருடைய பேக்ரவுண்டை நம்ம இதே போல அம்பலப்படுத்தணும். அவங்க கூகுள் ஃபார்மில் என்னென்ன மோசடிகள்லாம் பண்ணாங்கன்றதையும் வெளியிட்டோம். அதே போல இந்த வீடியோலுமே பல்வேறு விஷயங்களை நம்ம வெளியிட போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இருபத்தோரு ரிட்டையர்ட் நீதிபதிகள் தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்புனாங்கல்ல, அந்த கடிதத்தில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீதித்துறையை வந்து போலி செய்திகள் மற்றும் அரசியல் காரணங்களுக்காக ஒரு அழுத்தத்தை ஒரு கும்பல் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. நீதித்துறையில மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை தகர்க்கிறது தான் இந்த கும்பலுடைய நோக்கமாக இருக்கு. இப்படியான அரசியல் காரணங்கள், அதே போல போலி செய்திகளிடமிருந்து நீதித்துறையோட சுதந்திரத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த இருபத்தோரு ரிட்டையர்டு நீதிபதிகளும் தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த கடிதம் என்பது ஒரு புதுசு கிடையாது. ஏற்கனவே எலக்ட்ரோ பாண்டு ஸ்கீமுடைய அந்த தடை போட்டு தீர்ப்பை கொடுத்த உடனேயே ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூணை பயன்படுத்தி முர்மு அவர்கள் இந்த தீர்ப்புக்கு தடை போடணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துடைய பார் கவுன்சில் தலைவரான ஆதி சகர்வாலா மிரட்டல் கொடுக்கும்படி ஒரு கடிதத்தை அனுப்பினாரு. இதன் பின்பு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி அறுநூறு வழக்கறிஞர்கள், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அறுநூறு முன்னணி வழக்கறிஞர்கள், ஹரிஷ் சால்வேவா இருக்கட்டும், அதே போல மனன்குமார் மிஸ்ராவாகட்டும், இந்த வழக்கறிஞர்கள் எல்லாம் சந்திரசூட் அவர்களுக்கு இதே டிட்டோவான கடிதத்தை அனுப்பி வச்சாங்க. கையெழுத்து மட்டும்தான் வேற, மற்றபடி உள்ள இருக்க ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ஒரே மாதிரி இருந்துச்சு. இந்த அறுநூறு வழக்கறிஞர்களுடைய பேக்ரவுண்டையும் bjp க்கு உள்ள தொடர்பையும் நம்ம ஏற்கனவே அம்பலப்படுத்தியிருந்தோம். அதுபோக இந்த அறுநூறு வழக்கறிஞர்களுமே அந்த லெட்டரை கையெழுத்து போடலை, நூறு பேர் மட்டும்தான் கையெழுத்து போட்டிருந்தாங்க. அதுவும் ராஜஸ்தான் ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய அவங்க பாஜகவுடைய வழக்கறிஞராக இருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய ஐநூறு வழக்கறிஞர்கள்லேயே கிட்டத்தட்ட பல்வேறு வழக்கறிஞர்களை கூகுள் ஃபார்ம் மூலமாக தான் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அதுலேயுமே சில பேருக்கு டைம் இல்லை, டேட் இல்லை, அவங்க கையெழுத்து போட்டாங்களான்ற எந்த தகவலுமே இல்லை. பல்வேறு மோசடிகளை அம்பலப்படுத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா கமெண்ட் செக்ஷனில் நான் போடுறேன், அதை போய் பாருங்கள். ஸோ இப்படியான அறுநூறு வழக்கறிஞர்கள் மிரட்டலுக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் இருபத்தோரு ரிட்டையர்ட் நீதிபதிகள் இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. சரி, ஏன் இப்படியான கடிதங்கள் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்துக்கு போகுது அப்படின்னு சொன்னால், உச்சநீதிமன்றத்தின் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை தகர்க்கணும் அப்படின்றதாங்க இவங்களுடைய ஒற்றை நோக்கமாக இருக்குது. அதாவது அரசாங்கத்துக்கு எதிராக கொடுக்கக்கூடிய தீர்ப்புகள் எல்லாமே ஒருவித அழுத்தத்தின் காரணமாக தான் கொடுக்கப்படுது அப்படின்ற ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும் அப்படின்றதான் இவருடைய ஒற்றை நோக்கமாக இருக்குது. நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், ஒரு கடிதம் அனுப்புனா பாருங்கப்பா அவங்க துறையில் இருக்கவர்களே இப்படியான விஷயத்தை சுட்டி காட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம், இது போன்று நடக்குது போல, அப்போ எலக்ட்ரோ பாண்டு ஸ்கீமுமே ஒரு வித அழுத்தத்தினால தான் தீர்ப்பு கொடுத்துருப்பாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணத்தை வர வைக்கணும் அப்படின்றதான் இந்த கும்பல்களுடைய வேலையாக இருக்குங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்றதற்கு இவங்களுடைய பட்டியலை நம்ம எடுத்து பார்த்தாவே அப்பட்டமா தெரியுது. இதுல இந்த இருபத்தோரு நீதிபதிகள் இருக்காங்கல்ல ரிட்டையர்ட் ஆனவங்க, இதுல நான்கு நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க. மீதி இருக்கக்கூடிய பதினேழு நீதிபதிகள் உயர் நீதிமன்றத்தில் வெவ்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தில் வந்து பணிபுரிஞ்சு ரிட்டையர்டான நீதிபதிகள். இவங்களுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட்லாம் செக் பண்ணி பார்த்தா அப்பட்டமாக சங்கி பாஜகவோட தொடர்புடையவர்கள் அப்படின்றத வெளிப்படையாக காட்டும் விதமாகவே இருக்குங்க. குறிப்பாக இந்த நான்கு உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகளுடைய பட்டியலை ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா, அதன் பின்பு இந்த பதினேழு உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய பட்டியல் அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்னன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த உச்சநீதிமன்றத்தில் ரிட்டையர்டான நீதிபதியான எம் ஆர் ஷா இவரும் இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து பாட்னா ஹைகோர்ட்ல உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கும்போது modi யை வந்து ஒரு மாடல் ஹீரோ அப்படின்னு சொல்லி பேசினவருங்க. அது மட்டும் கிடையாது, இவர் மீது குஜராத்தில் இருக்கக்கூடிய பார் அசோசியேஷனுடைய தலைவர் யாட்டின் நரேந்திர ஓசா இவர் ஒரு கடிதத்தை தலைமை நீதிபதியான தாக்கூர் அவர்களுக்கு எழுதுறாரு. என்ன எழுதுறாரு அப்படின்னா, இவர் பாஜகவுக்கு நெருக்கமாக இருக்கிறாரு, பாஜக தலைவருடைய நெருக்கம் காட்டுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அன்றைக்கு தலைமை நீதிபதியாக இருந்த தாக்கூர் அவர்களுக்கு அனுப்புறாரு. உடனே தாக்கூர் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவரை குஜராத் உயர்நீதிமன்றத்திலிருந்து மத்திய பிரதேசத்துடைய உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசுக்கு ஒரு பரிந்துரையை கொடுக்கிறாரு. ஆனா ஒன்றிய அரசு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இதனால கோவப்பட்ட தலைமை நீதிபதியான தாக்கூர் அவர்கள் கோர்ட் ரூம்ல வச்சுக்கிட்டே ஒன்றிய அரசு ஏன் இந்த டிரான்ஸ்பர் ஆர்டர்கள்லாம் நிறுத்தி வைக்கிறீங்க, நீ நிறுத்தி வைக்கிற மூலமாக என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் கோர்ட் ரூம்லேயே வச்சு ஆவேசமாக பேசினாருங்க. இந்த தாக்கூர் அவர்கள் ரிட்டையர்ட் ஆகிறாரு. தாக்கூர் அவர்களுக்கு அப்புறம் கேகர் அவர்கள் தலைமை நீதிபதியாக பதவியேற்கிறாரு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. அப்பவும் குஜராத்துடைய பார் கவுன்சில் தலைவராக இருக்கக்கூடிய இந்த யாத்தின் நரேந்திர ஓசா இவர் இன்னொரு கடிதத்தை அனுப்புறாரு. என்ன கடிதம் அப்படின்னா, நமக்கெல்லாம் தெரியும் டிமானிட்டைசேஷன் நடந்த டைம்ல இவர் வந்து குஜராத்துடைய அமைச்சர்கள் மற்றும் குஜராத்துடைய தலைவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி ஒரு கோடி ரூபாய் புதிய நோட்டுகளை இவர் மாற்றி இருக்கிறாரு அப்படின்ற ஒரு கடிதத்தை தலைமை நீதிபதிக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் எப்படி டிரான்ஸ்ஃபருக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே பண்ணாமல் ஒன்றிய பாஜக அரசு இருந்ததோ அதே போல இந்த குற்றச்சாட்டுக்கும் எந்த ஒரு ரியாக்ஷனுமே ஒன்றிய பாஜக அரசு கொடுக்காம இருந்தாங்க. இந்த கேக்கர் அவர்கள் தலைமை நீதிபதியாக பதவியேற்ற பிறகு முன்னாடி இருந்தார்ல நீதிபதி தாக்கூர், அவர் வந்து பரிந்துரை பண்ணார்ல இவர் குஜராத்லேருந்து மத்திய பிரதேசத்துக்கு மாத்துங்கன்னு சொல்லி, அப்படியெல்லாம் மாற்ற முடியாதுன்னு சொல்லி நிராகரிச்சு அனுப்புனாங்க. இப்படி நிராகரிச்சு அனுப்புன பிறகு பார்த்தீங்கன்னா modi யை வந்து இவர் புகழ்றாருங்க. குஜராத் ஹைகோர்ட்டில் ஒரு விழா நடக்குது, அதில் மிக பிரபலமான அன்பான வைப்ரண்டான தொலைநோக்கு பார்வையில் ஒரு தலைவர்னா அது பிரதமர் modi தான் அப்படின்னு சொல்லி ஒரு நீதிபதி புகழ்றாருங்க. இப்படி இவர் புகழ்ந்த பிறகு நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவரை உச்சநீதிமன்ற நீதிபதியாக ப்ரமோட் பண்ணது ஒன்றிய பாஜக அரசு. சரி, இவருடைய பேக்ரவுண்ட் இதுவா. அடுத்த பட்டியலில் தினேஷ் மகேஸ்வரி. இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இடபிள்யூஎஸ்க்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்த நீதிபதிங்க. இவர் தீர்ப்பு கொடுத்தாலும் பரவாயில்ல, அந்த தீர்ப்பில் இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த இடபிள்யூஎஸ் பொருளாதார இடஒதுக்கீடு இருக்குல்ல, இந்த பொருளாதார இடஒதுக்கீடுல எஸ்சி எஸ்டி ஓபிசி இவங்கெல்லாம் வரக்கூடாது, இவங்கெல்லாம் வந்து பொருளாதார அடிப்படையெல்லாம் இடஒதுக்கீடு கேட்கக்கூடாதுன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தவர் தான் இந்த தினேஷ் மகேஸ்வரி. அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத் கலவரத்தில் விசாரிக்கக்கூடிய இந்த எஸ்ஐடி டீம் என்ன பண்றாங்கன்னா ஒரு அறுபத்தி மூணு குற்றவாளிகளுக்கு இவங்க நிரபராதி, எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லி ஒரு கிளீன் ஷீட் கொடுக்குறாங்க. உடனே இதை எதிர்த்து ஜாக்கியா ஜாஃப்ரி பாதிக்கப்பட்ட நபர் இவர் வந்து ஒரு மனுவை தாக்கல் பண்றாரு இதற்கு எதிராக. உடனே இந்த மனுவை தள்ளுபடி பண்றாரு இதே தினேஷ் மகேஸ்வரி அப்படின்ற நீதிபதி. அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மகாராஷ்டிராவில் பனிரெண்டு பாஜக எம்எல்ஏக்களை சபாநாயகர் சஸ்பெண்ட் பண்றாரு. அந்த சஸ்பெண்டுமே இல்லீகல் அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்தவர் தான் இந்த தினேஷ் மகேஸ்வரி. சரி, அடுத்த நீதிபதி யாருன்னு பார்த்தா தீபக் வர்மா. இவர் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய் கொரோனா டைம்ல பிஎம் உடைய ரிலீஃப் ஃபண்டுக்கு கொடுத்திருக்கிறாருங்க. அடுத்த பட்டியலில் வருவர் கிருஷ்ணா முராரி. இவர் தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள்ட்டேயே பல்வேறு வழக்கில் பணியாற்றினவருங்க. இவர் எப்படி இந்த கடிதத்தை அனுப்புனாருன்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இவருடைய ஓய்வு பெற்ற விழாவில் சந்திரசூட் அவர்கள் இவர் ரொம்ப பாராட்டி என் கூட ரொம்ப ஃப்ரெண்டாக பழகுனவர் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட் விழாவில் வந்து பேசினாரு. அப்படி இருந்தும் இவர் இப்படியான கடிதத்தில் இவர் கையெழுத்து போட்டிருக்கிறாரு. ஆனால் இவருடைய பேக்ரவுண்ட் நம்ம செக் பண்ணா இவர் என்னதான் சந்திரசூட் அவர்கள்கிட்ட தீர்ப்புகளை இருந்தாலுமே கூட ஒரு தீர்ப்பை வந்து நீதிபதிகள் வந்து கொடுப்பாங்க. அந்த நீதிபதியில் வந்து இந்த ஆத்தர் இவர் தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பில் வந்து வரும். அதாவது இந்த தீர்ப்பை எழுதினவர் யார் அப்படின்றதான் அதுக்கான அர்த்தம். அப்படியான ஆத்தரில் எந்த ஒரு தீர்ப்புலையுமே இவருடைய பேர் வந்ததே கிடையாது. அதாவது சந்திரசூட் அவர்கள் தான் தீர்ப்பு எழுதுவார், இவர் சும்மா கூட இருந்த ஒரு நீதிபதியாக தான் இருந்திருக்கிறாரு இந்த கிருஷ்ணா முராரி.
இது உச்சநீதிமன்ற நீதிபதிகளுடைய பட்டியலா? அடுத்து உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய பட்டியல். இந்த பட்டியலில் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, மண்டையை மறைச்சிங்களே கொண்டையை மறைச்சிங்களா அப்படின்னு சொல்லி, இதில் பதினேழு நீதிபதிகள் இருக்காங்களா? ஏற்கனவே ஒரு கடிதம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுக்கு ஒரு மிரட்டல் கடிதம் வேறொரு வழக்குகளை போச்சு அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன்ல. அது என்ன வழக்கு அப்படின்னா, மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சேம் செக்ஸ் மேரேஜுக்கு எதிராக ஒரு இருபத்தோரு நீதிபதிகள் ஒரு கடிதத்தை அனுப்புகிறாங்க தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களுக்கு. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாரத கலாச்சாரத்துக்கு எதிராக நீங்கள் தீர்ப்பு கொடுத்துடக்கூடாது, இப்படியெல்லாம் நம்ம நாட்டில் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை அனுப்புகிறாங்க. இன்னைக்கு இருபத்தோரு பேர் வந்து சந்திரசூட் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை மிரட்டல் அனுப்பியிருக்கிறாங்கல்ல, இதில் பதினோரு நீதிபதிகள் அந்த லெட்டர்லையுமே இருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு எழுதப்பட்ட லெட்டரில் இருக்கக்கூடிய அந்த பதினோரு நீதிபதிகள் அன்னைக்கு எழுதப்பட்ட லெட்டர்லையும் அதே நபர்கள் அதே கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன், ஒன்று பாஜக என்ன பண்ணணும், வெவ்வேறு வகையான நீதிபதிகள் வெவ்வேறு வகையான வழக்கறிஞர்களை வச்சு கடிதம் அனுப்பணும். இப்படி எல்லா விஷயத்துக்கும் ஒரே நபர்களையே நீங்கள் வந்து அனுப்புனீங்க அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா? அந்த லெட்டரை உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் இருபத்தோரு நீதிபதிகள் இருக்காங்க. அதில் இந்த யார் யாரெல்லாம் பதினோரு நீதிபதிகள் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்கள யார் யாரெல்லாம் அப்படின்றத நான் கோடிட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதை பார்த்தாவே தெரிஞ்சுக்கிறலாம். அன்னைக்கும் இதே போல் சந்திரசூட் அவர்களுக்கு ஒரு மிரட்டல் கடிதம் போச்சு, அதே நீதிபதிகள் இந்த பட்டியலில் இருக்கிறாங்க அப்படின்ற போது இதை விட வேற என்ன ப்ரூஃப் வேணும்? இருந்தாலும் இந்த பதினேழு நீதிபதிகளுடைய பேக்ரவுண்டை செக் பண்ணால் ரொம்பவுமே வினோதமாக இருக்குங்க. இதில் எஸ் எம் சோனி, இவர் குஜராத் நீதிமன்ற நீதிபதியாக இருந்து ரிட்டையர் ஆன பிறகு அதே குஜராத்தில் லோக் ஆயுக்தாவுடைய தலைவராக நியமிக்கப்படுறாருங்க. இவர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே உச்சநீதிமன்றத்தை மிரட்டும் விதமாக ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறாரு. என்ன கடிதம் அப்படின்னா, குஜராத் சார்பாக, அதாவது குஜராத் அரசு சார்பாக தொடுக்கக்கூடிய வழக்குகள் இருக்குல்ல, இந்த வழக்குகளாக இருக்கட்டும், அதே போல் குஜராத்திலிருந்து செல்லக்கூடிய வழக்குகளாக இருக்கட்டும், இதெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் ஒரே நீதிபதி கீழே வருது. இவர் சிறுபான்மைகளுக்கு ஆதரவாக எப்போ பாரு தீர்ப்பு கொடுக்குறாரு. குஜராத் அரசு ஒரு வழக்கு திறந்தா சிறுபான்மைக்கு ஆதரவாக தான் வருது, இது எப்படிங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்போவே சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு மனநிலையோட இவர் ஒரு மிரட்டல் கடிதத்தை அனுப்பினவர் தான் இந்த எஸ் எம் சோனி. அதுக்கப்புறம் திங்கரா, இவர் அப்சல் குருவுக்கு தூக்கு தண்டனை கொடுத்த ஒரு நீதிபதிங்க. இவர் பிரியங்கா காந்தியுடைய கணவரான ராபர்ட் வத்ராவுக்கு எதிரான லேண்டு மோசடி வழக்கையும் இவர் தான் வந்து கையாண்டாரு. இவரை டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு கம்பெனியை கண்காணிக்கக்கூடிய ஒரு வழக்கில் நியமனம் பண்றாங்க. இவர் என்ன தெரியுமா பண்றாரு, அந்த கண்காணிக்கக்கூடிய நிறுவனத்தை மிரட்டி தன்னுடைய மகளுக்குடைய நிறுவனத்துக்கு பதினஞ்சு புள்ளி அஞ்சு நாலு லட்சம் ரூபாய் கான்ட்ராக்டை கொடுக்க வச்சிருக்கிறாருங்க. அது மட்டும் கிடையாது, மாதம் மாதம் அஞ்சு லட்சம் ரூபா லஞ்சமாகவும் இவர் இந்த நிறுவனத்திடமிருந்து வாங்கியிருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் தான் இந்த திங்கரா. இவர் என்ன அப்படி கடிதம் அனுப்புறாரு, உச்சநீதிமன்ற சுதந்திரத்தை காப்பாற்றணும், நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவரெல்லாம் இன்னைக்கு கடிதத்தை அனுப்பக்கூடிய நிலைமை இன்னைக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் கியான் பிரகாஷ் மிட்டல், இவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இவர் டெல்லியுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்காருங்க. இவர் அந்த பதவியை உடனே ராஜினாமா பண்றாரு. ஏங்க ராஜினாமா பண்றாரு பார்த்தா, ஒன்றிய அரசு இவரை காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய தலைவராக நியமனம் பண்றாங்க. அடுத்த பட்டியலில் இருப்பவர் பிரமோத் கோலி. இவர் யாருன்னு தெரியுமா? உத்தரகண்டில் நமக்கெல்லாம் தெரியும் பொது சிவில் சட்டத்தோட நிறைவேற்றிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு டிராஃப்ட் கமிட்டி அமைச்சிருந்தாங்க அஞ்சு நீதிபதிகள் தலைமையில். அதில் ஒரு நீதிபதி தான் இந்த பிரமோத் கோலி அப்படின்றவர். இவர் தலைமையில தான் உத்தரகண்டில் பொது சிவில் சட்டத்துடைய டிராஃப்ட் என்பது உருவாக்கப்பட்டுச்சு. சரி, இவரோட பேக்ரவுண்ட் இதா. அதுக்கடுத்து ரகுவேந்திரா சிங் ரத்தோர். இவர் தன்னுடைய மகள் காதல் திருமணம் பண்றாங்கன்றக்காக எதிர்ப்பு தெரிவித்து அவருடைய வீட்டில் மகளை அடைச்சி வச்சிருக்கிறாரு. உடனே உச்சநீதிமன்றம் அது எப்படிங்க நீங்கள் தடுக்கலாம், அவர் மேஜருங்க, அவருடைய இதை நீங்கள் எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகளுக்கு ஆதரவாக தீர்ப்பெல்லாம் கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட நபரை நம்ம modi என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாரு? நேஷனல் கிரீன் ட்ரிபுனலுடைய ஜுடிஷியல் மெம்பராக பிரதமர் modi இவரை ரெண்டாயிரத்தி பதினாறுல நியமனம் பண்றாருங்க. அடுத்த பட்டியலில் வரவர் அம்பதாஸ் ஜோஷி. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கோவாவில் இருக்கக்கூடிய லோக் ஆயுக்தாவுக்கு தலைவராக நியமனம் பண்ணப்படுறாரு. இவர் தலைவராக நியமனம் பண்ணப்படும் போதே அப்போது congress வந்து கடுமையான எதிர்ப்பை கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ இவருக்கும் ஒன்றிய அரசு தான் பதவி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கரம் சிங் பூரி. இவர் ஓய்வு பெற்ற பிறகு ஜம்மு காஷ்மீரில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு ஜம்மு காஷ்மீரில் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ட்ரிபுனலுடைய தலைவராக இவரை modi நியமிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜாட் போராட்டத்தில் சில சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுது. அது ஆய்வு பண்ணுவதற்கும் ஹரியானா பாஜக அரசு இவரை தான் நியமனம் பண்ணுறாங்க. அடுத்து பி என் ரவீந்திரன் சபரிமலை தீர்ப்பு கொடுத்தாங்க தெரியுமா? அந்த சபரிமலை தீர்ப்புக்கு ஆதரவாக கேரள அரசு செயல்படுது அப்படின்னு சொல்லி அந்த கேரள அரசை கண்டித்து இவர் பாஜகவில் இணைஞ்ச ஒரு நீதிபதி தான் இந்த பி என் ரவீந்திரன். அது மட்டும் கிடையாது, அடுத்து ராஜீவ் லோச்சன். இவர் ஓய்வு பெற்ற பின்பு கோவாவுடைய கிரிக்கெட் அசோசியேஷனில் ஓம்பட்ஸ்மனாக நியமிக்கப்படுறாரு. இந்த ஓம்பட்ஸ்மன்றது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது தெரியல, ஒருவேளை தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணால் மன்னிச்சுக்கோங்க. இந்த ஓம்பட்ஸ்மன்னா என்ன அப்படின்னா, கிரிக்கெட் அசோசியேஷனில் ஏதாவது ஒரு தவறு நடக்குதுன்னா அதை விசாரிக்கக்கூடிய ஒரு நபராக தான் இந்த நபர் நியமிக்கப்பட்டார் modiயால். அடுத்து வந்து நரேந்திரகுமார். இவர் modiயால் சிறுபான்மையுடைய கல்வி நிறுவனங்களுடைய தேசிய தலைவராக நியமிக்கப்படுறாரு. அடுத்து எஸ் என் ஸ்ரீவஸ்தவ். பகவத்கீதையை ராஷ்டிரிய தர்மமாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி அலகாபாத் நீதிபதியாக இருக்கும்போதே கோர்ட் ரூம்லேயே இவர் சொன்னாருங்க. அப்போ வந்து ஒன்றிய congress அரசு இவருக்கு வந்து கடும் எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிச்சு. அப்படிப்பட்ட நபர் தான் இவர் ஆர் கே கௌபா. இவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹிமாச்சல் சிஎம்மாக இருந்த வீரபத்ர சிங்க்கு எதிராக இடி ஒரு வழக்கை போடுறாங்க. இந்த இடி வழக்குக்கு எதிராக ஒரு சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லி இந்த இந்த வீரபத்ர சிங் ஒரு வழக்கை தொடங்குறாரு. அந்த வழக்கை விசாரிச்ச இந்த நீதிபதி கௌபா என்ன தெரியுமா சொல்றாரு, பொது வாழ்க்கைக்கு வந்துட்டா எல்லா பிரச்சனையும் சந்திக்க தான் செய்யணும், இடி வழக்கை நீங்கள் வந்து ஆஜராகி சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி இவருடைய மனுவை தள்ளுபடி பண்ணவர் தான் இந்த ஆர் கே கௌபா. அடுத்த பட்டியலில் இருப்பவர் அஜித் பரிகோக். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டூ ஜி வழக்கு இருக்குல்ல, இதில் ஆ ராசா அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் தொடர்ச்சியாக பெயில் கொடுக்க மாட்டேன்னு மறுத்தவர் தான் இவர். இவர் கீழே பல்வேறு ஹை ப்ரொஃபைல் கேஸ் போயிருக்குங்க. குறிப்பாக ஜேஎம் கட்சியுடைய வழக்கு பேருக்கு, போபர்ஸ் ஊழல் வழக்கு, யூரியா ஊழல் வழக்கு, அதே போல் நரசிம்மராவுக்கு எதிராக அவர் தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு. இப்படிப்பட்ட பேக்ரவுண்டு தான் இவருக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருபத்தோரு நீதிபதிகளுமே பாஜகவில் ஏதாவது ஒரு தொடர்புடைய அல்லது modiயால் பதவியால் நியமிக்கப்பட்ட நபர்களாக இவங்க இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த இருபத்தோரு பேரில் பதினேழு பேர் உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் ரிட்டையர்ட் ஆனவன்னு சொன்னால, இந்த பதினேழு பேரில் பதினோரு பேர் ஏற்கனவே சேம் செக்ஸ் மேரேஜுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தை மிரட்டும் விதமாக ஒரு கடிதத்தை ஏற்கனவே அனுப்பினவங்க. அந்த கடிதத்தையும் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். அப்போ தொடர்ச்சியாக இது போன்ற மிரட்டல்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு போகிறதுக்கு மெயினான காரணமே நான் ஏற்கனவே சொன்னது தான். எப்படியாவது உச்சநீதிமன்றத்தில் கொடுக்கக்கூடிய இந்த தீர்ப்புகள்லாம் அரசியல் அழுத்தங்களுக்கு காரணமாக தான் கொடுக்கப்படுதே தவிர பிரதமர் modi மீது எந்த தவறுமே இல்லை என்று நிறுவுவதற்காக தான். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே தந்தி டிவி கொடுத்த பேட்டியாக இருக்கட்டும் அல்லது சமீபத்தில் ஏஎன்ஐ கொடுத்த பேட்டியாக இருக்கட்டும், இந்த ரெண்டு பேட்டியிலுமே பிரதமர் modi என்ன சொல்கிறாரு, எலக்ட்ரோ பாண்டு குறித்து அந்த அதுக்கு எதிராக போராடினவங்க அதுக்கு எதிராக பேசுகிறவங்க எல்லாம் விரைவில் வருத்தப்படுவார்கள் அப்படின்ற ஒரு மிரட்டலை கொடுக்குறாரு. அது மட்டும் கிடையாது, எலக்ட்ரோ பாண்டு தான் ஒரு தூய்மையான ஒரு திட்டம். முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடிலாம் என்னுடைய கட்சி, சொந்த கட்சியே சொல்கிறாரு, என்னுடைய கட்சியை கருப்பு பணத்தை வாங்கி தேர்தலை சந்திச்சதெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ அப்படிலாம் யாராலும் சந்திக்க முடியாது. ஆனால் அந்த எலக்ட்ரோ பாண்டை தடை பண்ணதன் மூலமாக இன்றைக்கி கருப்பு பணம் இன்றைக்கி எலெக்ஷனில் வரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் அந்த ஏஎன்ஐ மீடியாவில் பேசினார். அப்போ இவர் தொடர்ச்சியாக இப்படி அவர் பேசுறதுலேருந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த எலக்ட்ரோ பாண்டு வந்து இவரை மிகப்பெரிய ஊழல்வாதியாக பிம்பப்படுத்திருச்சு, மக்கள்கிட்ட அம்பலப்படுத்திருச்சு. அப்போ அப்படி அம்பலப்பட்டு போயிட்டோமே நம்ம அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணுறாரு, தொடர்ச்சியாக இது போன்ற வழக்கறிஞர்களையும் நீதிபதிகளையும் ஏவி ஏவி உச்சநீதிமன்றமே இப்படியான அரசியல் காரணமாக தான் கொடுத்துருக்கு, அதனால தான் modiக்கு எதிராக இப்படியான தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க போல. நம்ம என்ன நினைப்போம்ல, ஒரு கடிதத்தை அனுப்புகிறாங்கன்னா என்ன நினைப்போம், பாருங்க அவங்களுடைய ஆட்களே வந்து இப்படியான கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னா அப்போ ஏதோ நடக்குது போலங்க அப்படின்னு சொல்லி பேச வைக்க வேண்டும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீதான நம்பகத்தன்மையை குறைக்க வேண்டும். உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகள் எல்லாம் அரசியல்காரங்களுக்காக கொடுக்கப்படுகின்ற தீர்ப்பாக பார்வையை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் தொடர்ச்சியாக இப்படியான வேலைகளில் ஒன்றிய பாஜக அரசு ஈடுபடுவதோ என்ற சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு எழாமல் இல்லை. இப்படியான பேக்ரவுண்டை நம்ம செக் பண்ணும்போது இவர் அனைவரும் ஏன் பாஜகவினர் இருக்காங்க, பாஜகவை தவிர்த்து பிற வழக்கறிஞர்களோ பிற நீதிபதிகளோ பிற ரிட்டையர்டான நீதிபதிகளோ ஏன் யாருமே வந்து உச்சநீதிமன்றம் சுதந்திரமாக செயல்படணும்னு சொல்லி ஏன் கடிதத்தை அனுப்ப மாட்டாங்கன்ற கேள்வி எல்லோருக்குமே எழதானே செய்யுது. அப்படி பார்க்கும்போது ஒன்றிய பாஜக அரசு chandrachud அவர்களை நீக்க வைக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடுகிறதா அல்லது இது போன்ற கரையை அவர் மீது ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறதா என்பதை பொதுமக்கள் தான் முடிவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்காங்க. சரி, இப்படியான மிரட்டல்களுக்கெல்லாம் தலைமை நீதிபதியான chandrachud அவர்கள் அஞ்சக்கூடியவரா பயப்படக்கூடியவரா? கிடையவே கிடையாது. ஏற்கனவே அறுநூறு வழக்கறிஞர்கள் கடிதம் அனுப்புனாங்க தெரியுமா? அதற்கே chandrachud அவர்கள் ஒரு விழாவில் என்ன தெரியுமா பேசினாரு?
And there was a big amount of social media comment that the Chief Justice of India is so arrogant that he got up in the midst of an argument, an important argument in the court.
But I didn't leave the court, I only shifted my position in the chair. But I was subject to vicious abuse, trolling, the knives were out. But I do believe that our shoulders are broad enough.
அப்போது மிக தெளிவாக அப்போதே நான் எதற்குமே அஞ்ச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலடியை சந்திரசூட் அவர்கள் கொடுத்துட்டாரு. இப்போ நீங்கள் இருபத்தோரு நீதிபதிகளாக இருக்கட்டும், இன்னைக்கு அதுக்கப்புறம் ஒரு நானூறு வழக்கறிஞர் அனுப்பி இன்னொரு பத்து நீதிபதிகள் அனுப்பி எத்தனை பேரை அனுப்பினாலுமே அவரை நீங்கள் களங்கப்படுத்தவே முடியாது. ஏன்னா அவர் நேர்மையாக இருக்கிறார். ஒருவர் நேர்மையாக இருந்தால் அவர் எந்த ஒரு விஷயத்திலையுமே அசைத்து பார்க்கவே முடியாது என்பதற்கு உதாரணமாக தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் இன்னைக்கு இருக்கிறாருங்க. அப்போ அன்னைக்கு அறுநூறு வழக்கறிஞர்களுக்கு என்ன பதிலை சந்திரசூட் அவர்கள் கொடுத்தாரோ அதே பதில் தான் இன்னைக்கு இந்த இருபத்தோரு நீதிபதிகளுக்குமே. ஏற்கனவே நான் சொன்னேன், பதினோரு பேர் இன்னொரு கடிதத்திலுமே மிரட்டல் விட்டு அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி. இந்த பழைய கடிதம்லாம் சந்திரசூட் அவர்கள்ட்ட கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இந்நேரம் பழைய கடிதத்தை அவர் எடுத்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறாங்களா? குட்டு அம்பலப்பட்டு போன உடனே தொடர்ச்சியாக தலைமை நீதிபதிக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் இப்படி எப்படியான அழுத்தம் நீங்கள் கொடுப்பதனால தான் உங்கள் மேலே மக்களுக்கு சந்தேகம் என்பது ரொம்பவுமே கூடுதலாக போய்கிட்டு இருக்கு அப்படின்றத இன்னைக்கு பாஜக உணரணும். நன்றி.